Good morning students, social science for success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். ஜூலை 6ஆம் தேதி சனிக்கிழமை சிறப்பு வகுப்பு இருந்தது. 10th class தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டெஸ்ட்டு வச்சுருந்தேன், போர்டில் எழுதி போட்டிருந்தேன். முக்கியமான மேப் பிளேசஸ்லாம் போட்டு வச்சுருந்தேன், குறித்து வச்சுருந்தேன். காலக்கோடு எப்படி போடுறதுன்னு சொல்லி வரைஞ்சி போட்டிருந்தேன். அதை டெஸ்ட் எழுதுறதுக்காக உட்கார வச்சுருந்தேன். அட்டன்ஸ் எடுக்காமல் இருந்தது. அந்த அட்டன்ஸ் எடுக்கிறதுக்காக சில மாணவிகள் வந்து கீழே உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து தெரியல, அதனால் எழுந்திரிச்சு நிற்க சொல்லி அட்டன்ஸ் எடுத்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்களா, வராண்டாவிலலாம் உட்கார வச்சு டெஸ்ட் வச்சோம். மழை இல்லாமல் இருந்ததுனால காலையில் நேரம் அப்படிங்கிறனால வராண்டாவில் உட்காந்து டெஸ்ட் எழுதுனாங்க. 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்களா, 4 10th 5 10th இருந்தால் கூட கிரவுண்டில் வராண்டாவில் இப்படி உட்கார வைப்போம். ஆனால் இப்போ அப்படிலாம் உட்கார வைக்கிறதில்ல. இருந்தாலும் கொஞ்சம் வெளிக்காற்று சுவாசிக்கட்டுமேங்கிறதுக்காக உட்கார வச்சுருந்தேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.